ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூர் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இன்று வார்டு உறுப்பினர்கள் பங்கேற்று சாதாரண கூட்டம் நடைபெற்றது. மாதம் மாதம் நடைபெறும் மக்கள் குறைகளை பேசுவதற்கான தீர்மான கூட்டம் மாதப்பூர் பஞ்சாயத்து தலைவர் பாஜகவை சேர்ந்த அசோக் என்பவர் தலைமையில் இந்த கூட்டம் துவங்கியது. அப்போது துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம் இந்த கூட்டம் மக்கள் பிரச்சினை பேசுவதற்கு 2 மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறுவது முறைகேடு என்றும், மேலும் குடிநீர் இணைப்புகள் பொதுமக்களுக்கு பஞ்சாயத்து தலைவரின் சௌகரியத்திற்கு வழங்கப்படுகிறது என்றும், பஞ்சாயத்து நிர்வாகத்தில் குடிநீர் இணைப்பில் ஊழல் நடந்திருப்பதாகவும், சிங்கனூர் பகுதியில் பஞ்சாயத்து அனுமதியின்றி நடைபெறும் அரிசி ஆலையை சீல் வைக்க கோரியும் 9 வார்டு உறுப்பினர்களில் 5 வார்டு உறுப்பினர்கள் தங்களுடைய அடிப்படை பிரச்சினைகளை பொதுமக்களிடம் தீர்த்து வைப்பதில்லை என்று பஞ்சாயத்து தலைவர் மீது குற்றச்சாட்டு வைத்து தலைவர் மற்றும் துணைத் தலைவர் வாக்குவாதம் நடைபெற்றது. தொடர்ந்து வெளிநடப்பு செய்த 5 பேரும் ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி புறக்கணித்து 2வது வார்டு சுப்புராயன், 3வது வார்டு பாலசுப்ரமணியம், 5வது வார்டு ஸ்ரீதேவி, 8வது வார்டு அமிர்தலட்சுமி, 9வது வார்டு பரிமளா உள்ளிட்டோர் வெளிநடப்பு செய்தனர். மேலும் பிப்ரவரி 27ஆம் தேதி இதே மாதப்பூர் பஞ்சாயத்தை சேர்ந்த பகுதியில் பிரதமர் மோடி பங்கேற்கும் என் மண் என் யாத்திரை அண்ணாமலையின் நிறைவு பொதுக்கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அதே பஞ்சாயத்து பாஜக தலைவரான அசோக் குமார் மீது இதுபோன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
7
அது பார்க்கலாங்க, பார்க்கல, செல்லாத பார்த்துக்கலாம்.
செல்லாதுன்னா பாத்துக்கலாங்களா? எப்படி பாக்குறதுங்க?
அது தெரியாம தெரியுமில்லங்க, அது எப்படி முறை இருக்குல்ல.
அது எப்படின்னு சொல்லுங்க.
அதிகாரி
பாத்துக்கலாங்கிற வார்த்தைக்கு சொல்லுங்க. நீங்க எப்படின்னு சொல்லுங்க.
நான் அதிகாரிகளை கேட்டுட்டு தான் முடிவு எடுப்பேன்.
நாங்க சொல்றது,
அதிகாரிகளை கேட்டுட்டு தான் முடிவு எடுப்பேன்.
நாங்க 4 உறுப்பினர்கள் வந்து
ஆமா, எந்த அதிகாரி ஏஎஸ் அதிகாரி கூட ஏஎஸ் வாங்க முடியாது. அதிகாரி எல்லாம்
அப்ப நீங்க தொடர்ந்து தொடர்ந்து அந்த வார்டுல இப்ப நாங்க சொல்ற கோரிக்கைகளை எல்லாம் புறக்கணிக்க காரணம் அதிகாரி இல்லாம அப்ப அது நீங்களே தனிப்பட்ட முறையில் நீங்களே தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிறீங்க.
எல்லாமே அதிகாரி கேட்டு பண்ணணும். அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஏஎஸ் அனுப்புனா அதிகாரி இல்லாம பண்ண முடியாது. அதெல்லாம்.
அதுக்கு உண்டான வேலையை துவக்க கூட இல்லை. அதனால இந்த ட்ரிப் வந்து நாங்க கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஊழல் குற்றம் நிரூபிக்கப்பட்ட தலைவர் இவர். இவரை பொறுத்த வரைக்கும் விஜிலன்ஸ்ல வந்து குடிநீர் இணைப்பு 5000 வாங்கினதுக்காக குற்றம் கொடுத்த இது புகார் மனு கொடுத்திருந்தா புகார் மனு விசாரிச்சு விஜிலன்ஸ் வந்து 11ஆம் மாதம் 2023லயே 4/11/2023லயே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து இது வரைக்கும் அதுக்கு மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. தொடர்ந்து இதே மாதிரி குற்றச்செயலில் மறுபடியும் ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்குண்டான தக்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி வேலைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைகுறையான வேலைகள் நடக்குது. அதை நாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கான்ட்ராக்டர்ல கூப்பிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு தான் உங்க பில் பாஸ் பண்ண முடியும்னு சொன்னா அதுக்கு வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகமே இல்லை நீங்க பில்லை பாஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அந்த வேலையை போய் பார்க்காமயே பில் பாஸ் பண்ண சொல்றாரு வட்டார வளர்ச்சி அலுவலர் பெர்னாண்டஸ்னு ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு. அவர் வந்து வேலைகளை போய் பார்க்காமயே எங்களுக்கு பில்லை பாஸ் பண்ணிட்டு நீங்க அப்புறம் நியாயம் பேசுங்க, அது வரைக்கும் பேசாதீங்க அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி அவரும் இவரு கூட சேர்ந்துட்டு இவரோட குற்றச்செயல்களுக்கும் ஊழலுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து போயிட்டு இருக்காரு.
இன்னைக்கு எதுக்கு கூட்டத்தை புறக்கணிச்சு?
இன்னைக்கு கூட்டத்தை புறக்கணிச்சது வார்டு உறுப்பினர் கோரிக்கை நிறைவேற்றப்படுவதில்லை. தலைவரோட விருப்பத்துக்கு மட்டும்தான் எங்கேயுமே வேலை நடக்குது. ஒரு இடத்துல தண்ணி போல நம்ம அதை ரெடி பண்ணோம்னா கூட இவர் பைப் லைன் புதுசா மாத்துங்கிறாரு. அந்த அடப்பை எடுத்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இவர் அதை யோசனையே பண்ண மாட்டேங்கிறார். புதுசா பைப் லைன் போடலாங்கிறாரு.
அப்படி எதை குற்றச்சாட்டு சொல்றாங்க? எந்த இடத்துல அப்படி சொல்றாங்க?
இப்போ கலைஞர்ல வந்து பைப் லைன் அடைச்சு கிடந்துச்சு. இவர் 2 மாசம் ஆகி தண்ணி வர்றதுக்கு பைப் லைன் மாத்திட்டு தான் பண்ணுவோம்னாரு. அதே வந்து நாங்கள் போய் அந்த ஜேசிபி வச்சு சரி எங்கள் சொந்த செலவுலையே பண்ணிக்கிறோம்னு சொல்லி போட்டு செஞ்சோம். அப்புறம் பைப் லைன் எடுத்து நல்ல முறையாக தண்ணி போன பின்னாடி அப்போ சரி பரவாயில்ல, அப்போ அதுக்கு உண்டான பில்லை பாஸ் பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எந்த வேலையும் முட்டுக்கட்டை போட்டு நிறுத்துறதே குறியா இருக்கிறாரு. அவருக்கு உண்டான ஏதாவது வேலைகளை மட்டும் பார்க்குறாரு. அவருக்கு அவரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் வேலை நடக்குது. ஊராட்சி உறுப்பினர்களோட விருப்பத்துக்கு எந்த விதமான வேலையும் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி ரெண்டாவது மாதாந்திர கூட்டங்கிறது 30 நாளைக்கு ஒருக்கா நடத்த சொல்லி உத்தரவு இருக்கு. ஏதாவது ஒரு தவறும் பட்சத்துல ஆமா 60 நாளுக்குள்ள நடத்தணுங்கிறது. இவங்க சாதாரணமாக எப்போ நடத்துறதே 58 நாள் 60 நாளுக்கு தான் நடத்துறாங்க. இந்த 1.5 வருஷம் இப்படி தான் நடக்குது. அதுல 63ஆவது நாள் நடந்த கூட்டம் கூட இருக்கு. அது சம்பந்தமா நாங்கள் கலெக்டரேட் புகார் மனு கொடுத்திருந்தா குற்றம் நிரூபிக்கப்பட்டது இவங்களே ஒத்துக்கிறாங்க. நாங்கள் 63ஆவது நாள் நடத்தினா தப்பு தாங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கு உண்டான எந்த தண்டனையும் இல்லை. இந்த 63 நாள் கழிச்சு கூட்டம் நடத்தினா தலைவரோட பதவி பறிக்கப்பட வேண்டிய விதிகள் இருக்குது. ஆனால் அந்த விதியை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தயங்குறாரு. அது மட்டும் இல்லை, 15,000 ரூபாய் வந்து குடிநீர் இணைப்புக்கு வாங்கியிருக்காரு. குடிநீர் இணைப்புக்கு வாங்கும்போது 15,000 ரூபாய் வாங்கும்போது அதை குற்றம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் பண்ணி அது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குது. அது 4/11/2023 மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. அதுக்குண்டான நடவடிக்கை இது வரைக்கும் 4 மாசமா எதுவுமே இல்லை. அதனால இந்த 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 மாதிரி தலைவரோட அராஜக நடவடிக்கைகளுக்கு ஒரு விடிவு வரைக்கும் நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்கிறோம். புறக்கணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.